மகாலிங்கேஸ்வரர் கோயில். கோயில் அமைந்துள்ள இடம் தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் ஊரில் அமைந்துள்ளது. வாங்க இக்கோயில் பற்றின சிறப்புகளை பார்ப்போம். இங்கே உள்ள இறைவன் சுயம்புலிங்க மூர்த்தியாகும். மூலவர் மகாலிங்கேஸ்வரர், தாயார் பிரகத் சுந்தர குஜாம்பிகை. இக்கோயிலில் தலவிருட்சம் மருதமரம். மருத மரத்தை தலவிருட்சமாக கொண்ட கோயில்கள் இந்தியாவிலே மொத்தம் 3 கோயில்கள் தான் உள்ளது. அதில் இந்த திருவிடைமருதூரும் ஒன்று. வரகுண பாண்டியனுக்கு பிரம்மஹஸ்தி தோஷத்தை நீக்கிய தலம். திருவிடைமருதூர் தலம் வரகுண பாண்டியன் என்ற பாண்டிய நாட்டு அரசனின் வாழ்க்கையுடன் சம்பந்தமுடையதாகும். ஒரு முறை வரகுண பாண்டியன் அருகில் உள்ள காட்டுக்கு வேட்டையாட செல்லும் பொழுது மாலை நேரம் முடிந்து இரவு தொடங்கிவிட்டது. அரசன் குதிரை மீது ஏறி திரும்பி வந்து கொண்டிருக்கும் போது வழியில் உறங்கிக் கொண்டிருந்த ஒரு அந்தணன் குதிரையின் காலில் மிதிப்பட்டு இறந்து விட்டான். இந்த சம்பவம் அவனறியாமல் நடந்திருந்தாலும் ஒரு அந்தணனை கொன்றதால் அரசனை பிரம்மஹத்தி தோஷம் பற்றி கொண்டது. அந்தணனின் ஆவியும் அரசனை பற்றி கொண்டது. சிறந்த சிவபக்தனான வரகுண பாண்டியன் மதுரை சோமசுந்தரரை வணங்கி இதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். மதுரை சோமசுந்தர கடவுளும் அரசனுடைய கனவில் தோன்றி திருவிடைமருதூர் சென்று அங்கு தன்னை வழிபடும்படி கூறினார். எதிரி நாடான சோழ நாட்டில் உள்ள திருவிடைமருதூருக்கு எப்படி செல்வது என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த அரசனுக்கு சோழ மன்னன் பாண்டிய நாட்டின் மேல் படையெடுத்து வந்திருக்கும் செய்தி கிடைத்தது. சோழ மன்னனுடன் போருக்கு சென்ற வரகுண பாண்டியன் சோழ மன்னனை போரில் தோற்கடித்து சோழ நாடு வரை துரத்தி சென்றான். அப்போது திருவிடைமருதூர் சென்று அங்குள்ள இறைவனை வழிபட ஆலயத்தினுள் பிரதான கிழக்கு வாயில் வழியாக நுழைந்தான். வரகுண பாண்டியனை பற்றியிருந்த பிரம்மகத்தியும் அந்தணனின் ஆவியும் அரசனை பின்பற்றி கோவிலினுள் செல்ல தைரியமின்றி வெளியிலேயே தங்கிவிட்டது. அரசன் திரும்பி வரும்போது மறுபடியும் அவனை பிடித்து கொள்ளலாம் என்று காத்திருந்தது. ஆனால் திருவிடைமருதூர் இறைவனோ வரகுண பாண்டியனை மேற்கு வாயில் வழியாக செல்லும்படி அசிரீரியாக ஆணையிட்டு அவனுக்கு அருள் புரிந்தார். அரசனும் பிரம்மகத்தி நீங்கியவனாக பாண்டிய நாட்டு திரும்பினான். இதனை நினைவு கூறும் வகையில் இன்றளவும் இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்கள் பிரதான வாயில் கிழக்கு வாயில் வழியாக உள்ளே சென்று மேற்கு வழியாக அம்மன் சன்னதி வழியாக வெளியே செல்லும் முறையை கடைபிடித்து வருகிறார்கள். 27 நட்சத்திரங்களுக்கும் 27 லிங்கங்கள் இருப்பதால் நட்சத்திர தோஷ நிவர்த்தி தலமாகவும் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில் விளங்குகிறது. மேலும் பிரம்மகத்தி தோஷம் நீக்கும் தலமாகவும் விளங்குகிறது. இந்த கோயிலின் வரலாறு மிகவும் தொன்மையானது. சோழர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள் மற்றும் மராத்திய மன்னர்களால் இந்த கோயில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. இக்கோயிலில் உள்ள ஆடவல்லான் மண்டபத்தில் 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி லிங்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு லிங்கங்கள் இருக்குது. அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரத்துக்கும் 27 லிங்கங்கள் இருக்குது. அவரவர் அவங்கவுங்க பிறந்த நட்சத்திரத்தில் விளக்கேற்றி தீபமேற்றி வழிபட்டால் சந்திரனின் தோஷம் நீங்கும். மேலும் கல்வியில் முன்னேற்றம், தொழில், வியாபாரம், உடல் ஆரோக்கியம் போன்றவற்றிலும் நல்லபடியாக இருக்கணும்னு அவங்கவுங்க உரிய பிறந்த நட்சத்திரத்துக்குரிய லிங்கத்திற்கு தீபமேற்றி வழிபட்டு வராங்க. 27 நட்சத்திர லிங்கங்களும் ஒரே சன்னதியில் அமைந்துள்ளது. சந்திரனின் குருவான பிரகஸ்பதியின் மனைவி மீது சந்திரன் ஆசை கொண்டதால் தோஷத்திற்கு ஆளானான். தோஷம் நீங்க சந்திரன் சிவபெருமானை வேண்டி தவமிருந்தான். சந்திரன் இத்தலத்திற்கு வரும்பொழுது சந்திரனின் மனைவியான 27 நட்சத்திரங்களும் சந்திரனுடன் வந்து சிவபெருமானை வேண்டி வணங்கின. இங்கு தோன்றிய 27 லிங்கங்களில் 27 நட்சத்திரங்களும் ஐக்கியமாகின. சிவபெருமானும் சந்திரனின் தோஷத்தை நீக்கி அருள் புரிந்தார். சந்திரனின் தோஷம் நீங்கியதால் இத்தலத்திற்கு சந்திர தோஷ நிவர்த்தி தலம் என்ற சிறப்பும் உண்டு. இது போன்ற பல்வேறு சிறப்புகளை கொண்டது திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில். பூஜை நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை பிரம்மஹஸ்தி பூஜை நேரம். கோயில் கும்பகோணம் அருகே உள்ளது. கும்பகோணத்திலிருந்து நேரடியாக பஸ் வசதி உள்ளது. இதுபோல் பல சிறப்புகள் கொண்ட மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள்.